ஐயோ ஆவி பெரியது, என் உயிரோடு நின்று போயிடும் போல இருக்குது.
மாதவா
உள்ளமெல்லாம் பதறுது. இந்த ஆபத்தை காப்பதற்கு யாருமே இல்லையா தெய்வமே?
மாதவா, என்ன இது?
ஏணி பறக்குது,
புஷ்ப விமானம் பறக்கும், மன்னர்கள் ராஜர்கள் போவாங்க, ரதம் அந்த மார்க்கமாக பறந்து போகும்.
ஆமா ஆமா, பறக்கும்.
இன்னைக்கு என்னைக்கும் இல்லாம என்ன அதிசயமா இருக்குது, ஏணி பறந்து வருது.
ஆ,
நம்ம சங்கு துவாரை தேடி ஏணி பறந்து வருது.
அதானே. ஆ, வருது.
அதுவும் அபயம் அபயங்கிற ஒரு குரலும் எங்கேயோ நம்ம கேட்ட குரல் மாதிரி தெரியுது.
அதிசயமா இருக்குது. அதிசயத்தை
ஆ,
அதிசயத்தை பார்க்கணுமே.
என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம்.
தெரியல. பாப்போம்.
ஏணி அந்தரமா பறக்குதுன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும்.
இந்த ஒரு அதிசயம் எல்லாம் இருக்கட்டும்.
அதனால இந்த ஏணி கீழே வர வைக்கணும்.
அதனால வர வைக்கணும்.
கீழே வர வைக்கிறதா கைய கீழே ஆட்டினா வந்துரும்.
ஆனா வரும்.
அதனால இப்பொழுதே வர வைக்கிறோம்.
ஆ,
ஐயோ
இப்ப
யாரு என்ன தலை நட்டு போய் கிடக்குறாங்க என்னன்னு தெரியலையே.
மாட்டிக்கிட்டு இருக்குது.
கவத்தெல்லாம் மாட்டிட்டு கிடக்குற.
அடடா, காதுக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு கிடக்குது.
ஆமா ஆமா, நீ ஒருத்தன் வந்துட்டு மாலை சுத்தி போறதுக்கு
யாருப்பா அது? மச்சான் துரியோதனா.
மாமா மாமா
எவ்வளவு வரிசையா இருக்குது. நல்லா இருக்குதுங்க.
ஏன் மச்சான் என்ன வேண்டுதலையா?
ஏமாமா
என்ன இப்படி வந்து கமுந்து கிடக்குற மண்ணுல?
ஏன் அப்படி உருளை என்ன சாமி உருளைத்தன்னை வந்துட்டு
என்ன வேண்டுதலையா? உருளைத்தளம் போட்டுக்கிட்டு இருக்கிற கீழே மண்ணுல.
சாமி? எந்த கோயிலுக்கு அங்க பிரதட்சணம் பண்ணீங்க?
மைத்துனா துரியோதனா, என்னப்பா இது?
போவான் பாருங்க. ஆ
ஒரு கோடி புடைகள் சூழ எங்க போறதா இருந்தாலும் போவ. உன் வீரம் என்ன, தீரம் என்ன, புஜம் என்ன, பலம் என்ன? என்ன இப்படி கண்ணை கூட முழிச்சு பார்க்க முடியாத
அது என்னன்னு சொல்றதுங்க மாமா, உங்ககிட்ட போய் காலைல காலியாகி போச்சு மாமா.
என்னடா?
நானும் கூட தானே நடந்தது சொல்லுங்க.
ஏய் இரு
அது என்னன்னு நான் போய் சொல்லிக்கிட்டு வைக்க மாதிரி.
மச்சான், என்ன காரணம், ஏன் இப்படி வந்திருக்கிற? உங்களை உன்னை பார்த்தாவே இப்படி ஆகர ஜோகடையா ஆகி போய் கிடக்குறிய, என்னப்பாச்சு?
அது ஒண்ணும் இல்லைங்க மாமா.
என்னம்மா நான் மாமாட்ட சொல்றது உனக்கு என்ன அக்கம்?
மூஞ்சில முழிக்க முடியலையா?
ஏய் எப்படி
மாமா ஒண்ணும் இல்லைங்க,
ஒண்ணும் இல்லையா?
ஒரு நம்ம ஆசையினால வந்த மாமா.
என்னப்பா உனக்கு ஆசை? உனக்கு ஆசைன்னா அஸ்தினாபுரத்துல இருக்கிற உனக்கு என்ன இல்ல? சொத்து இல்லையா, சுகம் இல்லையா? உனக்கு என்ன என்ன உனக்கு சந்தோஷம் இல்லாத போச்சு? ஒரு ஆசையில இவ்வளவு தூரம் காய்ச்சி அங்க வா, வா எந்திரி எந்திரிச்சு வா.
எந்திரி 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 சாமி, எந்திரி.
என்ன சிவனே வந்தா கூட தலை வணங்க மாட்டேன், சிரம் வணங்காத மண்ணு நீனு சொல்லுவ.
மேல விட்டு
இன்னைக்கு என்னமே மண்ணுல பெறல்ற.
மேல இருந்தா கூட இவ்வளவு கலப்பா இருக்காதுடா.
இந்த சிரமெல்லாம் எத்தனை தானே வராங்க, என்ன பண்ணுச்சு என்ன அதெல்லாம் சொல்லி எதுக்காவது ஒண்ணும் இல்லைங்க மாமா. வாழ சொல்றதுக்குன்னா ஏன் மொந்தை மறைப்போனேன்.
ஆ ஆ சொல்லு சொல்லு, ஏன் இப்படி தயங்குற சொல்லு.
என்ன பண்ண போ,
மாமனை சொல்றதுக்கு என்ன?
இனிமேல் இதெல்லாம் வேணாம் சாமி.
ம்
இது உன் தங்க இருக்கால
ஏன் தங்கச்சிக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. என் தங்கச்சி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. யாரு?
பான்மதி சுபத்திரத்தால்,
ஆமா
அந்த சுபத்திரைய பலராம அன்னைக்கு தரேன்னு சொன்னார்ல, அதே ஞாபகத்துல இது காட்டுக்கு போயிட்டாங்க பாண்டவர், யாரு கேட்க போறா?
ஆமா. ம் சரி சரி. ஓஹோ.
ஏ முள்ளு இல்லாத மரம் தானே,
ஆ
ஏறி
சடான்னு போனா ஏறிக்கலாம்
ஏறிக்கலாம்.
ஏறி எல்லாம் குத்தாது
ஆ
அப்படின்னு மனசுல ஒரு ஆசை வச்சு மாமா அள்ளி காவலில் தான் இருக்குது, போனா விடுவேன்னு வந்த மாமா.
ம் ஓஹோ. எங்க தென்மதுரைக்கா?
ம்
சரி சரி, வந்த வேலை நடந்திருக்குமே. ஆக முழி முழி பார்க்கும் போதே நட ஏய்
என்ன நடந்ததெல்லாம் நடந்துச்சு.
அதெல்லாம் நவண்ட கடிச்சுக்கிட்டு
பாத்தியா, என் வேலையினால துரியோதனே கண்ணை முழிச்சு பேசக்கூட முடியல.
என்னைக்கு
இதோடய விட போறேன். இன்னும் என்னென்ன பண்றேன் பாரு. ஆ மச்சான் சொல்ல, வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருக்குமே, நல்லா சிறப்பா நடந்திருக்குமே.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
அள்ளி நல்லா உனக்கு கவனிப்பெல்லாம் நல்லா செஞ்சிருப்பா.
ஆ கவனிப்பெல்லாம் செஞ்சா மாமா, கவனிப்பெல்லாம் செஞ்சா.
ஏன்னா என் தங்கச்சி எப்படி? ஆ
இது அவன் ஆசையை நம்பி ஏனி ஏனிக்கு மேல உப்பரிக்கிற சுபத்திரக்கா போவாங்க மைத்துனான்னு சொல்லி மாமா இப்ப இந்த ஏனி இந்த சொல் ஏனி எப்படி சேர்த்தாலும் தெரியல, எனக்குன்னே சேர்த்திருப்பாளோ என்னமோ தெரியல.
ஆமா, ஒரு மைத்துன வராரு அப்படின்னா உனக்கு ஒரு ராஜ மரியாதை இருக்கணுமில்ல.
இந்த சுழல் ஏணி மாமா எட்டு மாமா
அதனாலதான் உனக்கு ஏணி தனியா பெசலா செஞ்சிருக்கிறாங்க.
சுபத்திரையுடைய கரத்தை பிடிக்கலான்னு போன மாமா இப்படின்னா கூட எட்டு போது போது அது பாட்டு போகுது மாமா.
ஆ
அந்த இடத்துல
அந்த இடத்துலயே பறக்குது ஏணி.
அதோட விட்டாளா கையை ஆட்டுறா, திருப்பி கீழே விடுறா, திருப்பி ஆட்டுறா, கீழே விடுறா, போவும் வரும்போது இப்படியே ஆளை கொண்டு விட்டான்.
ஏன் மச்சான் ஏன் மச்சான் துரியோதனா, ஏணியில அப்படி ஆட்டி ஆட்டி விட்டு உனக்கு என்ன விளையாட்டு காட்டுறாளா?
இல்ல
நீ உனக்கு நல்லா இருந்திருக்குமே. ஓ, நம்ம தம்பி பொண்டாட்டி நம்மள நல்லா கவனிப்பு ஏணியில தூரி ஆட்டி விடுறா அப்படின்னு நல்லா கவனிப்பு நல்லா.
நல்லா இருந்துச்சு.
வாட்ஸ்அப்
ஏறும்போது கூட ஒரு மாதிரி இருக்குது, கையாட்டு இறங்கும் போது குடல் வாயில வரும் பழகுது.
ஆ
அப்படி பாபா பாபா பாமா.
அப்படியே குடலை பரட்டுது.
ஓஹோ.
அதனால பாபா இவன் கொடுத்தான உதைக்கிற அல்லைக்கு காலை வச்சேன்னா பல்லு மேல பக்கத்துக்கு பத்து அணி தக்கி பாதத்தெல்லாம் புண்ணாயிடுச்சு பாபா.
ஏ ஆனியா சுபத்திரை பார்க்க மேல எப்படி ஏறி போன?
பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, காலை வச்சா பல்லுக்கு பத்தாணி அப்படி தக்கிது மேல. திரேகமே சல்லட கண் போல தொலைச்சிருச்சு.
சரி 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 இப்ப சரி.
என்னால் நீ சக்தி இல்லை மாமா. மாமா உன்னை கண்டா எனக்கு பிடிக்காதான் எப்படி நான் வந்துட்டேன். காப்பாத்தி மாமா, காப்பாற்றி விடு மாமா. பாபா பாபா
காப்பாத்தி இல்லப்பா, இன்னும் எனக்கே பிரிச்சு விட மாட்டேங்கிறாங்க. உனக்கு எங்கடா பிரிச்சு காப்பாத்திய?
உண்ட வேணுமா?
எங்க நான் பொழைச்சா போதுன்னு பாக்குறேன்.
இல்ல வே இல்ல வேணும்னா சொல்லு.
ஏன்?
ஏன்
ஏய், நீ என்ன லவ்?
மைத்துனா என்னப்பா நீ என்ன போய் காப்பாத்து காப்பாத்துன்னு சொல்லி என் காலில் விழுவுறதுக்கு வரிய?
என்ன என்ன காத்தா
நீ செங்கோல் பிடிச்சி அரசாட்சி செய்யக்கூடிய மண்ணை.
மண்ண
லிகிதம் மாட்டேங்குது.
ஐயோ ஐயோ.
என்ன காகிதம் கட்டி வச்சுக்கிற? என்ன காகிதம் கட்டி என்ன
சரி, இது இரு. என்ன காகிதம் நெத்தியில காகிதம்லாம் கட்டி அவனு அலங்காரம் பண்ணி அனுப்பி விட்டாங்களா உனக்கு?
பாருடா, எடுத்து பாரு.
என்னப்பா
பார்க்கலாம்.
இது லிகித மாட்டேங்குது.
அல்லி ராணியினுடைய கட்டளை.
ஆமா,
கட்டளை என்னவென்றால்,
ஆ இங்க வந்து படிங்க, இங்க வந்து படிங்க.
தங்கைய யாரு சுபத்திர மேல ஆசை வச்சு வந்த அடுத்த பெண்ஜாதி மேல ஆசை வச்சு வந்ததுனால இந்த நிலைமை.
ஆ ஆசைப்பட்டதுனா ஆமா,
இவரை காப்பாத்தி விடணும்னு நினைச்சா காப்பாத்தி விடுறவங்களுக்கும் தண்டனைக்கு ஆளாயிருவாங்க.
என்னுடைய தண்டனைக்கு ஆளாயிருவீங்க. ஆமா.
அதனால இவர் இருக்கிற அந்த ஏனிய எங்க போகணும்னு நினைச்சு எட்டி உதைக்கிறோமோ, இவர் பண்றது அதர்மமா இருந்தா இந்த ஏனியை எங்க போகணும்னு சொல்லி எட்டி உதைக்கிறோமோ அந்த நாட்டுக்கு போகும்.
ஆ ஆ இருந்தா ஆஹா போதும்
இது அல்லிராணி எழுதக்கூடிய நிபந்தனை.
நிபந்தனை. ஆமாங்க,
மச்சான்
அது ஒண்ணும் இல்ல.
மாமா?
கொஞ்சம் தலையை கும்மி, கொஞ்சம் கும்மி, கொஞ்சம் கும்மி.
நல்லா குனிற மாமா மாமா
இப்ப
இரு, நான் இருந்த
மாமா
எப்படி வேணாலும்
இடத்துல நான் வச்சிடுறேன். நம்மளுக்கு என்ன அதுக்கு வம்பு?
மாமா மாமா மாமா
இப்பெல்லாம் மண்டி கூட போட்டுக்கிட்டு போவாரு.
ஓய்
மாமா எப்படி காப்பாத்தி என்ன அதுக்கப்புறம் போக முடியும் வழி செய்யும் மாமா.
அவகிட்ட எந்த காப்பாத்திக்குது நீ வேற.
மாமா விட்டுரு.
மைத்துனா, நான் மரக்கோல் பிடிச்சி மாடாடு மேய்க்கிறவன்.
ம் ஆமா
மடையா இடையா மறுமுறை கட்டணும் அப்படி எப்படின்னு என்னை எத்தனை பேசுவ. நீ போய் என் காலில் விழுந்தா அது மரியாதையா இருக்குமா?
தூரம் தூரம் மரியாதையாது ஒன்னாவதெல்லாம் போச்சு மாமா.
பூரா மூக்குல புடுத்துக்கு சொன்ன மேல என்ன ஆகுது?
எனக்கு உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்குது. சிரவணங்காத மண்ண என் காலை பிடிச்சிக்கிட்டு இப்படி கதறும் போது எனக்கும் கஷ்டமா தான் இருக்குது. என்ன பண்றது? லிகிதத்தை பார்த்தாதான் எனக்கு அடிவயிறெல்லாம் கலங்குது மச்சான். அல்லிராணி லிகிதம் எழுதி பட்டையும் கட்டி விட்டுருக்கிறா உன் சிரசுல. செஞ்சது தர்மமா இருந்து இறக்கி விட்டுட்டீங்க. அல்லிராணியுடைய ஆக்கணை தண்டனைக்குள்ளாவீங்க.
ஆ
இவர் செஞ்சது அதர்மம்னு சொல்லி நினைச்சீங்கன்னா எந்த நாட்டுக்கு ஏனிய தள்ளி
ஆ
ஏடிய.
விடுறீங்களோ அந்த நாட்டுக்கு போகுன்னு சொல்லி லிகிதம் வேற எழுதி கட்டிருக்குது. ஏ உன் மேல எனக்கு ஒரு பாசம் தான்.
காலத்துல
ஏன்னா நான் மாமன், நீ மச்சான்.
ஆமாமா ஆமாமா
ஏணி விட்டு இறக்கி விட்டுருவேன், நீயும் அஸ்தினாபுரம் போயிருவ.
போயிருவ.
அதான் வேணும்.
மொத்தம் வேணும். ஆனா உன்னை ஏணி விட்டு இறக்கி உன்னை சிரமிட்டு விட்டுட்டேன்னா நான் பொழைக்க முடியாது.
ஏ
அல்லிராணி என்ன சும்மா விடுவாளா? என்ன நான் அண்ணனா இருந்தாலும் என்ன சும்மா விடுவாளா?
ஓஹோ, வாய்ப்பு இல்ல.
அல்லிராணி கட்டளை அப்படி. உம் அல்லிராணி நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, பண்ண முடியாது. சரி எந்திரிச்சா எந்திரி, பாவம் தாயோட பிள்ளையா போய் சேர்ந்துக்க.
எந்திரி. சரி போதுமா? வந்த ஆசையெல்லாம் தீர்ந்து போச்சா?
விடுமாமா.
ஏ தங்க வேலை,
ஓய் கொண்டாத
ம்
நாளைக்கு ஊங்கதி இருந்தாடா, பார்த்து உஷாரா இருந்துக்கா.
கொண்டாத.
மூ ஒண்ணுக்கு மூணு பேர் வராங்க, அதெல்லாம் பயந்துக்கவே மாட்டோம்.
அதனால என்ன பண்றேன்னா,
உங்களுக்கு தெரியாம ஆ
ம் பாண்டவர் பாக்குறீங்க.
இது நானு வந்து சிரமிட்டு விட முடியாது.
முடியாது.
பாண்டவரை வனத்துக்கு ஓட்டணும் இல்ல, வனத்துக்கு வனத்துக்கு ஓட்டணும் இல்ல.
ஓட்டணுமில்ல.
ஆமா, நான் தான் ஓட்டினேன்.
பதினோராவது வனத்துல இருப்பாங்க. ம் அந்த பதினோராவது வனத்துக்கு உன்னை ஏணி உதச்சு விடுறேன்.
மாமா மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா, மாமா எங்க
ஓய் ஓய், என்ன மச்சான்
ஏய் ஏய் ஏய்,
மாமா அனுப்புற மாமா, எங்க போய் அனுப்புற?
என்ன என்னது நாலு நாடா சுத்தி விட்ட காட்டுக்கு ஒரு ஒரு ரெண்டு போயிட்டு வந்துரு.
இல்ல வேண்டாம், வேணும்னா கூட அள்ளிக்கிட்டே கூட அனுப்பிச்சு விடணும். கொஞ்சம் நேரம் உதவிக்கிட்டு வாங்கிக்கிறேன்.
ஏன்
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. நீ காலத்துக்கு தான் போகணும்.
நீ பாண்டவர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வா, இதா ஏணி தள்ளி விடுறேன்.
போயிட்டு ஆ
போ.
இவனடா எலி பிடிக்க போறான்.
எலி பிடிக்கிறோம்.
ஏய், யாருகிட்ட என்ன பேசிட்டு இருக்கிற?
என்ன என்ன வாட்டர் வாட்டர் can பொறுக்கிறோம் வந்துக்கிற
நான் யாரு தெரியுதா? இது வாட்டுக்கான பொறுக்கிற பை கிடையாது.
யார் நீ?
நான் தான் வீமச்சேனன், மந்தகரி வீமச்சேனன்.
அப்படியா?
எதுக்காக இப்படி? அதாவது ஆணைமான கானகத்துல, அதாவது எங்க அண்ணன் பாருங்க, தம்பி பாருங்க, என் மனைவி பாஞ்சாலி, ஆறு அஞ்சு பேர்த்துக்கும் தினந்தோறும் நான் காய்கறிகள் கொண்டு வந்து வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, காய்கறி பொறிக்கு போய் நீங்க கொடுக்க ஆசிரமத்தை கொடுக்கறது உங்களுடைய வேலை.
பர்ணகசாலையில அவங்க எல்லாம் அமர்ந்திருப்பாங்க, அவங்களை கொண்டு போய் கொடுப்பது வேலை.
சரிங்க. ம் எடு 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 எடு.
அதனால காய்கறிகள் எல்லாம் எடுத்து நான் வாழ போனோம்.
ஐயோ ஐயோ, ஐவரை கண்டாலே கொல்லாமல் விடுவாரோ? ஐயோ என் தெய்வமே, தெய்வமே.
அந்த மதவீரன் அவன் என்ன கண்டு என்ன மதிக்காம ஐயோ விடுவாரோ? அந்த வில்லாளி என்ன கண்டு கொல்லாமல் என்ன விடுவது அது? ஐயோ, அந்த மார்க்கமாக ஆவி பறக்குதே. என்னை சிறைபிடித்து விடுவதற்கு உலக பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட இல்லையே தெய்வமே.
நண்பா, ஆகாய மார்க்கமாக ஆனா எத்தனையோ ரதமெல்லாம் புஷ்ப விமானமெல்லாம் போயிட்டு இருக்குது.
ஆ ஆஹா ஆமா,
ஆனா நான் திறந்து ஒரு பார்த்திருக்கிறேன். ஆனா இந்த காட்டுக்குள்ள ஒரு ஏணி பறந்து ஓடுது பாடுறா.
அதானே என்ன அதிசயமா இருக்குது.
என்னடா அதிசயமாக இருக்கிறது. அதனால என்னடா இது?
ஆ
அதனால இந்த ஏணி என்ன செய்யணும்?
ஆ என்ன?
போயிட்டு இருக்குதுல்ல, வாங்க வருமில்ல, வாங்க.
ஆ ஓ
யாரு நீ?
அண்ணன்டா, அண்ணன்டா,
அண்ணா அண்ணா அண்ணா, ஏன் அண்ணா?
அண்ணன்டாவா? அண்ணன்டாவா?
அண்ணன்,
அண்ணா எந்திர அண்ணா, எந்திர அண்ணா, எந்திர அண்ணா, என்னண்ணா ஆச்சு?
அடா அண்ணன், எங்கடா முடியல கண்டு.
அண்ணா, நாடாளக்கூடிய மன்னன் நீங்க.
பொறுமை பொறுமை.
ஏனண்ணா இப்படி ஆகாய மார்க்கமா ஏணியில பறந்து கொண்டு காரணம் என்னண்ணா?
விளையாட்டு பண்றாங்க. சொல்லக்கூடாது கண்ணு,
அண்ணா அண்ணா அப்படியா?
சொல்ற விஷயமா அது?
சொல்லக்கூடாது.
சொன்னா நீ ஊடு போய் சேருவியா?
இன்னும் காயலுங்கிற அதை படிச்சு
என்னன்னா பசி மயக்கத்துல போயாட்டுக்குது,
இல்ல சொல்லிவிட்டா எவன் தான் உன்னை சும்மா விடுவானா?
இன்னும்
ஏதோ ஒரு இது இருக்கிறது. இந்த ரீத்தை எடுத்து பார்த்தா
தலையில தலையில இருக்குது பாரு, தலையில தலையில எடுத்து படிச்சு பாடுறா.
அன்பா, பார்த்தாயா அதில் இருக்கிற என்ன எழுதிக்கிற பாரு.
ஓய் ஆமாங்க, தென் மதுரையை ஆண்டு வரக்கூடிய அல்லி மகாராணியாக பட்டவள் எழுதப்பட்ட லிகிதம்.
லிகிதம்.
இந்த துரியோதன மன்னனாகப்பட்டவன் தங்க தங்கையிடம் ஆசைப்பட்டு வந்ததனால் இதோ இந்த ஏணியில சுழல் ஏணி வைத்து விட்டிருக்கிறான்.
ஆ ஏத்தி அதனால சுழல் கொண்டிருக்கிறாரு.
இது எங்க போ வா என்றா வரும், இந்த நாட்டுக்கு போ என்று எட்டி உதைத்தால் போய்கொண்டே இருக்கும்.
வரும் போகும். அப்படியா?
அதனால அம்மா எழுதியிருக்குது.
ஆ சண்டாளா, சண்டாள பாவி.
எப்படி எப்படி இரு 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 எப்படி எப்படி
ஏண்டா
பழைய பகை வச்சுட்டு என்ன ஓன்றது?
ஏய்,
பின்னாடி யாசு புண்டையா பழைய பகல போடு போடு கொல்லு.
என் தம்பி மனைவி மேல உனக்கு ஆசையாடா? இல்ல உனக்கு என்ன ஒரு நெஞ்செழுத்து இருக்கும், என்ன நெஞ்செழுத்து இருக்கும்?
ஒரு துணை பழைய போகணும்.
இங்க பாரு,
பாரு, அடிச்சா ஐம்பது ரூபாய் கிழிஞ்சு போயிருமா? அடி எப்படி தப்பிக்கிறத பாரு.
போட்டோம்.
மாட்டான் மனைவி மேல நீ இஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு வந்திருக்கிற.
அள்ளி அள்ளி படையெடுத்து வந்துடுவா வாட்டத்துல.
இங்க பாரு, அதனால என்னதான் என் தம்பி மனைவியாகப்பட்ட அல்லி மகாராணி படை பட்டாளத்தோட இங்க படையெடுத்து வந்துருவா.
நீ என்னடாவா நீ அங்கே போ மதுரைக்கு.
அண்ணன் பாக்க. ஆமா, இதனால என்னால ஒண்ணு முடியாது.
ம்
நீ அவசட்டி அவசட்டி அவச அவசட்டி.
முடியாது. அடி போ போ.
அடடா மாதவா, அண்ணா, ஒரு நாடாளக்கூடிய பேரரசன் என் தம்பி வணங்காத முடி சேகரன் பாவம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறான் ஆணிப்பழுவிலே.
ஆமா
அவனை எப்படியாவது காப்பாத்தணும்டா.
ஆமாங்க,
நாம போனா அள்ளி சமாதானம் ஆவாளா?
போய்தான் பாரு. உங்ககிட்ட என்ன ஆகுதோ
ஏய், அவ கோபக்காரிடா.
போய்தான் பாரு. நீ முழுவதும் புடிச்சிட்டு வரியா இல்லையான்னு பாரு.
நாம மட்டும் போக கூடாது.
ஆ
மாமன் எம்பெருமான் கண்ணபரமாத்மா இருக்கிற கண்ணனின் கிருபகடாய கண்ணனை சேர்த்து கூட்டிட்டு போலாம்.
அப்படி துணையோட போ.
அச்சுதா அச்சுதா நந்தனா
கண்ண கண்ணனா கண்ண கண்ணனா
மாமா,
கராப்பு கர்ணா,
ஆமா மாமா, காலத்துக்கு தகுந்த மாதிரி இது
ஆ சனா சனா
என்னப்பா இன்னைக்கு என்ன அதிசயமா என்ன கூப்பிட்டு இருக்கிற?
மாறிக்கலாம்.
என்னைக்கும் கூப்பிடாதாலும் இன்னைக்கு என்னமோ புதுசு புதுசா நடக்குது. துரியோதனன் இப்படியே கர்ணனை என்ன கூப்பிடுறாரு.
என்ன பண்றது மாமா, இன்னைக்கு உன் தயவு தேவைப்படுது.
யா
என்ன ஏன் தெய்வம் உங்களுக்கு என்னைக்கும் தேவைப்படாத இன்னைக்கு மட்டும் தேவைப்படுது?
பிடிக்காத. இல்ல மாமா,
உன்னை கண்டாவே பிடிக்காத. என்ன கண்டாவே உங்களுக்கு பிடிக்காத.
அது என் தம்பிக்கு தான் முடியாது. நான்லாம் நல்லவன் தான் மாமா.
சரி சரி, என்ன என்ன சமாச்சாரம்?
என் தம்பி வணங்காதபடி சேகரன் அரவக்குடி படைத்த துரியோதனன் பாவம் ஏ ஏணி பழுவிலே மாட்டிக்கொண்டு அந்தரமார்க்கமாக வைத்திருக்கிறான்.
அந்தரமா இருக்குமா தெரியறாரா?
ஆமா,
நான் பாக்கலையே.
பாவம் அல்லி அல்லியோட வலையில சிக்கி அகப்பட்டு நெருப்பிலே மாட்டிய புழு போல் தவித்துக் கொண்டிருக்கிறான் என் தம்பி.
ஓஹோ,
காப்பாத்து மாமா, எப்படியோ அல்லிக்கிட்ட ஒரு சமாதானம் பண்ணி என் தம்பி இறக்கி விட்டுரு போதும்.
அப்படியா?
இறக்கிறதுக்கு தான் அவரும் பாடுபட்டாரு.
ஏய் நீ கேட்டாங்கடா
போதும், இவ்வளவு நேரம்
போதும் பாத்தியா,
மாமா
உங்களும் காப்பாத்தி கேப்பா நாட்டுக்கு
துரியோதனன் அவதிப்பட்டது போதும். அவனுடைய கர்வமெல்லாம்
அடங்கி
அடங்கி ஒடுங்கி போச்சு என் தம்பி இது.
அடங்கியிருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் பாவ புண்ணியம் பார்க்கணும்ல ஒரு மனிதனுக்கு என்னதான்.
உங்களை பத்தியா தெரியாது சாமி.
ஆமா, அதனால புறப்பட அள்ளிட்டு போலாம்.
ஆமா பேசுற பேசுற மாமா
வாங்கப்பா.
புறப்படு போ.
போலாம்.
தங்கா
மைத்துனா இருப்பா.
அல்லி
ஆனா
என்ன
நல்லா இருக்கிறியா?
பார்த்தா
நான்
நல்லா இருக்கிறியான்னு
தெரியல தங்கச்சி, பார்த்தா தெரியும் நல்லா இருக்கிறியான்னு கேட்கணுமா?
நல்லா இருக்கிறேன். தெரியல எதுக்கு வந்திருக்கிற?
நல்லா இருக்கிறியான்னு கேட்கற நேரம் அது.
கேட்டு தாண்டா அவனும் காரியம் ஆகணுமே.
என்னத்துக்கு வந்துக்கிறேன்?
எதுக்கு வந்துக்கிறீங்க
அல்லி பாவம் என் தம்பி துரியோதரே எப்படி தெரியாம வந்து மாட்டிக்கிட்டான். பாவம் மேல ஏதோ கொஞ்சம் கருணை பார்த்து என் தம்பி இறக்கி மட்டும் விட்டுற. ஆமா சொல்லு மாமா.
இவ்வளவு ஸ்லோவா பேசுறான்.
ஏய் காரியம் ஆகணும்டா,
பணிவா தங்கா,
அண்ணா?
கொஞ்சம் எனக்கு வேணும்.
போனால் போகட்டும். துரியோதனே ஒவ்வொரு நாடா ஒவ்வொரு நாடா அந்தர மார்க்கமா காத்தோட காத்தா பறந்து கொண்டு ரொம்ப அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறான்.
ஆமா
துரியோதனன் வந்த நோக்கமும் அவன் மனதுல இருக்காது, அவனுடைய கர்வமும் சுத்தமா அடங்கி போயிருக்கும்.
நிறைவேறல.
அதனால துரியோதனுடைய நிலைமையை என்னாலேயே பார்க்க முடியலம்மா.
பாவம் பாவம் பாவம்.
என்னடா சொல்ற?
ஆமா,
இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணும்னு ஏர்மலை அந்த முடி
பிறவடங்காத மண்ணு, அப்பேற்பட்ட மண்ணு அந்த மார்க்கமாக பறந்து கொண்டு ஐயோ அபயம், என்னை யாராவது காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு கதறும் போது பாவமா இருக்குல்ல.
இல்லையா?
திரேகமே ஆடிருக்குமே.
நாமளும் நாமளும் ஒரு பாவ புண்ணியம் பார்க்கணும் ஒரு மனிதனுக்கு. என்னதான் அவன் குற்றம் செஞ்சிருந்தாலும் நாம நம்மளுக்கும் ஒரு மன்னிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை வேணும்.
ஆமா ஆமா.
அதனால துரியோதனை சிறைமீட்டு விட்டு போகட்டும்.
சரி சரி, என்னதான் இருந்தாலும் அங்கு நாட்டை ஆளக்கூடிய மாமனாகிய கர்ண மகாராஜனே வந்திருக்கிறாரு.
ஆமா,
ஏன்னா அவருடைய வார்த்தைக்கும் நாம கொடுக்கணும்.
மரியாதை கொடுக்கணும். ஆமா
நீ சொல்றதுனால ஒரு நாடாளக்கூடிய மண்ணை இனிமேலு
ஆமா, துரியோதனன் கர்வம் அடங்கி இருக்கும். நீ இதுக்கு மேல சிரமிட்டு விட்டுரு.
அவனி முழுவதும் ஆண்ட மண்ண அகப்பட்டு அழுது கிடக்குறான்.
எங்கடா மைத்துனன் வருகிறாரா?
பறந்துட்டு இருப்பாரு பாரு.
மைத்துனா
ஏணி கீழே இறங்கி கீழே இறங்கி வா.
பாரு இங்கதான்
வா, அங்க வா, வா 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 மைத்துனா வா.
எங்க போனாலும் சொத்து சொத்துங்க.
தம்பி துரியோதனா, ஏன்டா இப்படி இப்போ இவ்வளவு அழுத கடிச்சு தெரியுமா இருக்க தம்பி?
மச்சான், சுபத்திர வேணுமா?
ஐயோ நான் சொன்னா கேட்டியா?
முதல்ல எழுப்பு. இல்ல வேணும்.
ஆயிரம் முறை சொன்னாரு. ஒரு சொல்ல வேண்டிய அரசனுக்கு நீதிதான் சொன்னாரு.
ஆமா
ரிஷி பத்தினி, தமையன் பத்தினி, குரு பத்தினி மூணு நேசிப்பவன் தாய் சம்மடா
குரு பத்தினி,
ஆமா.
வேண்டாம்னு ஆயிரம் புத்தி. அந்த நேரத்துல உன் புத்தி எனக்கு ஏறலாம்டா,
ஏன்னா
நீ நீ நீ
ஏறி அண்ணா என்னடா
நீ யார நினப்படியா இருந்த
யார பேச்சதான் கேட்ட? யாரு பேச்சுதான் கேட்ட நீ?
யாரும் பேச்சு கேட்கல. அல்லி என்ன சார்,
எது சிரமிட்டு விடுறது சரி, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் ஏதாவது உனக்கு இருக்குதா?
பொழப்பு எதனாலும் பண்ணுவியான்னு கேட்டோம்.
கொஞ்சம் நிமிர்ந்து பாரு வீடு தம்பி.
ஏன் ஏன் வாய ஊதுற?
நான் அஸ்தினாபுரம் போய் என் பொம்பளை கிட்ட சொல்லி அவளை தான் ரெடி பண்ண சொல்லு.
போய் சொல்லி
எப்படி இருக்குது ஒன்று கொடுறதுக்கு அவளை தான் இழுத்து விட சொல்லு.
ஓ உங்க வீட்டுக்காரிட்ட போய் கொஞ்சம் ரெடி பண்ண சொல்ற.
ஏய்
ஏய் ஏணியில ஆணி வச்சு அடிச்சோம்ல, அதெல்லாம் அகப்பட்டுட்டாரு மைத்தனை.
பொம்பளை பார்த்து மணி ஆமா சரியா
சரி சரி, கட்டா அவுத்து விட்டு கை கட்டா மச்சான் அவுத்து விட்டுருங்க. ஏய் ம் மச்சான், இந்த மேல எந்த பெண்கள் மேலேயும் ஆசை வைக்க கூடாது.
தம்பி,
ஆசை வச்சீங்கன்னா இது மாதிரி தான்.
ஐயா உனக்கு நல்லா ஆமாங்க.
எத்தனையோ நாட்டு அரசன் இருப்பான், ஒரு கற்பத்தரசனா இருந்தன்னா இன்னைக்கு உன் கையில் அகப்பட்டு நான் பண்ண அகிமானம் சித்திரவதை ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தால் இது மறக்க முடியுமா?
நீங்க இன்னைக்கு வத ஆமா போய் எங்க வீட்டுக்காரிட்ட சொல்லி ரெடி பண்ணிக்கிறேன்னு சொன்னல, இந்த விஷயத்துல உங்க பொம்பளை கை தேர்ந்த பொம்பளை போயிட்டா உடனே ரெடி பண்ணிவிடும்.
வாங்க.
இப்ப போனி என்ன மாமா ஆச்சுன்னா என்னன்னு சொல்லிட்டு
எதை சொல்லி தெரியல, முன்ன என்ன பிடி அப்புறம் சொல்றேன்னு சொல்லு.
தம்பி அத பாத்துக்கலாம்டா.
சரி மாமா போலாம். சரி வரட்டுமா?
நாம போய் இடம் போய் சேர்ந்துக்கலாம் வா. அப்படியே தாவு போய் சேர்ந்துக்கலாம் வா.
வரட்டுமா மாமா?
முதல்ல நவரு
வா.
பார்த்து பொறுமையா கூட்டிட்டு போ.
எத்தனை
ஆ நவருப்பா.
ஏ வழி விடு வழி விடு,
இல்ல எத்தனை முறை எடுத்து எடுத்து சொன்னேன்.
ஏ நவரு கட்டுறேன்.
வா வா.
உங்க
ஆ மாமா வந்துட்டீங்களா மாமா?
ஆள வந்துருச்சு,
என்ன என் கூட்டுக்காரர் ஒரு சுத்த அள விட்டு போச்சு. இதே வாடா ஆளக்கறா ஆளா இருக்கலாம்.
இப்ப விட்டு போச்சு.
ஏன் மாமா ஏன் மாமா தேளா கடிச்சு பிடிச்சி எங்க அடியா
இப்படி வா இப்படி வா, அங்கே போய் ஏமாறப்பட மொழிய.
இதை புடுறா பையா. ஏன் மாமா அவனுக்கு கந்திஷ்டி பட்டிருக்கோம், ஆழகரிசி எடுக்கலாம்னு வந்துக்கிற மாமா. இரு மாமா எடுக்கிறேன்.
ஆமா
ஐயோ என் கூட்டுக்காரர் ஊரு கட்டே பட்டிருக்கோம்.
ஐயே பான்மதி, எல்லாம் எப்போ பட்டு போச்சு?
ஏன் மாமா
எங்கடா இந்த கவுரு நான் தூக்கு போட்டுட்டு அவரே
அப்புறங்க ஏ புடுறாத ஒரு நிமிஷம் புடி.
இல்ல, இந்த பொழப்பு நான் பொழைக்க மாட்டேன். ஐயோ சுடுது.
ஆமாங்க.
சொல்லாத கண்ணு.
ஏங்க என்னங்க?
ஏன் வெளியே போனவள போயிட்டியா?
ஆமா, போன காரியம் என்ன மாமாச்சி
சொல்லிவிடு
அதெல்லாம்
முடிஞ்சுதா?
சொல்லிவிடு.
முடிஞ்செல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சு.
அதெல்லாம்
ஏமாமா, நம்ம வீட்டு சோறு ருசிக்காதியா பக்கத்து வீட்டு சோறு ருசிக்க போகுது. எப்ப வேணா பசியாகும் போது சாப்பிட்டுக்கலாம், பண்ணிக்கலாம், புடிச்சுக்கலாம்.
கையில தொட்டு
உனக்கு என்னத்துக்கு இந்த வேலை உனக்கு?
கையில பிடிச்ச மாதிரி ஈரமாக்குதா இல்லையா?
வான்மதி வான்மதி, உன் பேச்ச கேட்கலடி, உன் பேச்ச கேட்கலடி, கேட்காத உன் பேய்.
பழைய முன்னாடி
நான் அஸ்தினாபுரத்து மன்னன், அவதிப்பட்டு அல்லல்பட்டு சித்திரவதைப்பட்டு சின்ன பின்னமாகி என் திரேகமுத்திரா திரேகமெல்லாம் விண்ணம்படாத திரேகம் விண்ணம்பட்டு போச்சு, கட்டுடாத மேனி கட்டுவிட்டு போச்சு.
அடாடாடாடா, என்னங்க அங்கங்க என்ன அங்கங்க ஓட்டையா இருக்குதெல்லாம்?
எல்லாம் ஏறுனது
அந்த அந்த அடி எப்படியோ தச்சங்கிட்ட சொல்லி சுழல் ஏறி சேர்த்தி உதைக்கிறா போகுது ஏறி கீழே இறக்குறா வருது,
வருது.
சரி
உதைச்சா ஏறி பக்கத்துக்கு பத்து அடி தைக்குது திரேகத்துல.
சரி, பரவாயில்லைங்க. நல்லதே கெட்டதோ ஒரு மனுஷன் பட்டு திரிஞ்சு வந்தா தான் ஒரு மனுஷனுக்கு பொண்டாட்டி அருமை தெரியும்.
கேட்டுக்காரா?
யாருங்க வைத்தியர்களே, எல்லாம் ரெடி பண்ணுங்க. என் வீட்டுக்காரர் மேனிலாம் சுத்தப்படுத்தணும், எல்லாம் காயமா இருக்குது, புண்ணாத்திர வாங்க.
ஆ
நான் ஏங்க நான் உன்னை தேய்ச்சி போடுறேன், கை தேர்ந்த பொம்பளை, நான் உடம்பு சரி பண்ணி போடுறேங்க.
அத்தை எனக்கு இன்னாத கையில பிடிச்சு கூட்டிக்கிட்டே போப்பாரு, இழுத்துக்கிட்டே
ஏங்க மகாராஜா,
கொலாய மூடுற நீ.
கையிலே ரெடி ஆயிக்கும்.
ஓய்
மகாராஜா, மகாராஜா,
ம் வா வாங்க வாங்க.
வாங்க வாங்க, போது கொலாய மூடுங்க.
அங்க போய் எதுவும் பண்ண முடியல, என் புட்டு சும்மா தான் கிடக்குது. வாங்க.
வீடியோ வீடியோ கேளுங்க சபையார்களே, அல்லி மகாராணியிடம் இருந்து அரவக்கொடியோன் துரியோதனனை சிரமிப்பதோடு ஏணி ஏற்றம் துரியோதனன் கர்வபங்கம் என்ற நாடகம்
சரிங்க, போயிட்டு வாங்க. அவருமா வந்தாரு வேலை
உடனே முடிவடைந்தது.
இனிதே நிறைவடைந்தது.